பேச்சு பலன் ரிஷபராசி என்பவர்களுக்கு குபேர யோகமா துரதிர்ஷ்ட வசமா? அதாவது உங்களுக்கு குரு பெயர்ச்சியானது பதினாலாம் தேதி மே மாதம், அதாவது அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெறும். அதாவது பதினாலாம் தேதியில இருந்து அடுத்த வருஷம் குருபெயர்ச்சி நடைபெற வரைக்குமான காலகட்டங்களில் முதல்ல குருபெயர்ச்சியானது ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு செல்கின்றார். உங்களிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். மிதுனத்திலிருந்து என்னென்ன பலன்களையும் குபேர யோகமா, இல்லாட்டி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகும்போது உங்களுக்கு குபேர யோகமா, மற்ற காலத்தில் துரதிர்ஷ்டமா, எந்த மாதங்களில் நல்லது எந்த மாதத்தில் பிரச்சனை என்பதை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனெனில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு எட்டாம் வீட்டிற்கு பதினோராம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இந்த பேச்சின் போது உங்கள் ராசியில் இரண்டாம் வீட்டில் நுழைவார். சரியோ? இந்த குரு பேச்சின் பலன் காரணமாக உங்கள் பேச்சில் பேச்சில் வந்து தீவிரம் இருக்கும். ரிஷபராசி என்பவர்களே, மக்கள் உங்கள் வார்த்தைகளை கவனமாக கேட்பார்கள். ரிஷபராசி என்பவர்களே, மக்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்பார்கள். ரிஷபராசி என்பவர்களே, குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கும். ஆனால் பணத்தை சேமிப்பதில் சில சிக்கல்கள் இருக்கலாம். இருப்பினும் உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்யலாம். குருவின் பார்வை ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பத்தாம் வீடுகளில் இருப்பதால் முன்னோர்களின் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்துடன் வியாபாரம் செய்தால் சிறப்பான முன்னேற்றம் அடைய வாய்ப்புகள் இருக்கும். இது இப்ப மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினாலாம் தேதி மிதுன ராசிக்கு சென்ற பிறகு வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் மாத செயல், அதாவது ஆன்மீக செயல்களை செய்பவர்கள், மத செயல்களில் ஈடுபடுபவர்கள், உங்கள் மாமியார்களுடனான உங்கள் உறவுகள் வலுப்பெறும். மத செயல்களில் ஈடுபடுவீர்கள் மற்றும் உங்கள் உறவுகள் மாமியார் மற்றும் சொந்தங்களுக்கு இடையிலான உறவுகள் வலுப்படும். அவர்களிடமிருந்து உங்களுக்கு நிதி நன்மைகள் மற்றும் பல வகையான உதவிகள் கிடைக்கும். உங்கள் எதிர்காலம், அதாவது உங்களுக்கு எந்த காலத்தில் உங்களுக்கு பிரச்சனையானது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். உங்கள் எதிரிகளால் நீங்கள் எந்த பிரச்சனையையும் சந்திக்க மாட்டீர்கள். எதிரிகள் தொல்லை நீங்கும். ஆனால் அக்டோபர் மாதத்தில், அதாவது பத்தாம் மாதம், குரு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு செல்லுகின்றார். கடகத்தை செல்லும் போது உங்கள் மூன்றாவது வீட்டை பாதிக்கும். மத பயணங்களின் வாய்ப்புகளை உருவாக்கும். ஆன்மீக பயணம் ஏற்படும் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவையும் அன்பையும் பெறுவீர்கள். பணியிடத்தின் நிலைமை நன்றாக இருக்கும். ஆனால் டிசம்பர் மாதத்திற்கு குரு நாலாம் தேதி தனது வக்கிர நிலையில் மீண்டும் மிதுனத்தில் நுழையும் போது பேச்சு பிரச்சனை உங்களுக்கு வேலையில் தோல்வியை ஏற்படுத்தும். அதாவது டிசம்பர் நாலாம் தேதியிலிருந்து அடுத்த குருபெயர்ச்சி வரைக்கும் நீங்கள் கதைக்கும் போது கவனமாக இருக்கவும். கதையினால் உங்களுக்கு தொழில் செய்யும் இடத்தில் பிரச்சனையை எதிர்நோக்க வேண்டி வரும். பிரச்சனை உங்களுக்கு வேலையில் தோல்வியை ஏற்படுத்தும். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலரில் இருக்கு, அதை கிளிக் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஆல் கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட உடனே துடிக்கல நீங்கள் பார்த்து போங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு என்னுடன் தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள் என்று சொல்றதுக்கு ஏன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் இலவசமாக ஜாதகமோ கைரேகையோ பரிகாரமோ எழுதி கேட்கலாம். எழுதி நீங்கண்டா எனக்கும் ஒழுங்கான முறையில் வந்து கிடைக்கும், நான் போடுற பதிலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்ன சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணா அது மட்டும் இல்லாமல் நான் போடுற வீடியோக்கள், நான் போட்ட வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கு. ஆகவே தொடர்ந்து என்னோட இணைஞ்சிருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் வெள்ளில் ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளேலிஸ்டில் அனைத்து வீடியோவும் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோவும் கிரியேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். கைரேகை சம்பந்தமான பிறப்பிலிருந்து உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறகு கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, இல்லாட்டி ஏன் யோகம் இல்லை, உங்களுக்கு எத்தனை வயதில் அரச வேலையா தனியார் வேலையா என்ன வேலை கிடைக்கும், வேலையே கிடைக்காதா, மற்றும் உங்களின் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையும் ஜாதகத்தை வச்சு எப்படி சொல்லுவோம் அதை போல கைரேகையை வச்சு மேடுகள், குறியீடுகள், பள்ளங்கள், உங்கள் கையில் இருக்கும் அனைத்து விதமான ரேகைகள் குறியீடுகள் எல்லாத்தையும் அறிந்து கொள்ள நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள் பிளேலிஸ்ட்ல. அது மட்டும் இல்லாமல் பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் கூகுள்லேயோ யூ யூடியூப்லேயோ போய், அதாவது யூடியூப் சேனல் போய் சர்ச் வாரில் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் என்று அடிச்சிங்கண்டா வரும். இல்லாட்டி வசிரஜி என்றாலும் அடிச்சுட்டு கம பண்ணிட்டு வசிரஜி என்று அடிச்சிங்கண்டா கணக்க சேனல் வரும். அந்த சேனலும் என்ற சேனல், அதாவது பிஏஎஸ்ஐ ஆர்ஏ ஜிஐ வசிரஜி என்று அடிச்சுட்டு கம பண்ணிட்டு எது சம்பந்தம் வரைஞ்சுக்கொள்ள அப்படின்னா அதை அடித்து நீங்கள் பார்க்கலாம். சரி, மற்றும் உங்களுக்கான துரதிர்ஷ்டங்கள், குறியீடுகள், உங்களுக்கு வரும் பிரச்சனைகள், உங்களின் மற்றும் கதிர்காமம் சம்பந்தமாக கதிர்காமத்தில் இருக்கிற வள்ளிமலை, கதிர் ஏழுமலை மற்றும் கதிர்காம கோயில்கள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கிறதோட அனைத்து விதமான கோயில்களும் போட்டு வருகிறேன். அது உயிர் காக்கும் கோயில், நல்லூர்ல இருக்கிற உயிர் காக்கிற கோயிலிருந்து அனைத்தையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக பிளேஸில் பெரிய போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலன், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு எண்களுக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். எண்களுக்கு வந்து பிறந்த திகதி எல்லாம் போட்டு காட்டி உங்களின் வாழ்க்கை ரகசியத்தையும் சுருக்கமாக சொல்லி உங்களோட பலனையும் சொல்லியிருக்கிறேன், கேட்டுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூபில் இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் மட்டுமே இலவசமாக சொல்லுவேன். ஃபேஸ்புக்கில் மெசேஞ்சர்லேயோ ஒன்றுலேயே நான் இலவசமாக சொல்கிறேன். மற்றபடி இந்த ஃபோன் நம்பர் மூலம் கூட நான் இலவசமாக சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி காசு கட்டி தான் கேட்கலாம். மற்றபடி இலவசமாக சொல்கிறேன். இதில் மட்டும் இலவசமாக ஃப்ரீயாக கேட்கலாம் நீங்கள். சரியோ? உங்களுக்கு என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு உங்களோட பிரச்சனைகள் எழுதி கேட்கலாம் இலவசமாக. ஒரே ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களோட கை, அதாவது உங்கள் ஜாதகத்தில் நடக்கின்ற திசை யோகமா இல்லாட்டி குபேர யோகமா இல்லாட்டி தோஷமான திசையா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த அறிந்து கொண்டீங்கள் என்றால் உங்களுக்கு தோ யோகமான திசையாக இருந்தால் அந்த திசை இருக்கும் வீட்டதிபதியாதும் யோகமான இடத்துல இருந்துட்டால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. ரெண்டுமே யோகமா இருந்துட்டா, அதாவது திசையும் திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமா இருந்தால் உங்களுக்கு குபேர யோகம் தான். உங்களுக்கு என்ன பேச்சு, சனி பேச்சு, ஏழரை சனி எது நடந்தாலும் கூடுவோ ராகு எதுவோ எது கூடாட்டியும் அது பொதுப்பலன், அது ஒன்றுமே செய்யாது. உங்களுக்கு உங்களோட ஜாதகத்துல நான் சொன்ன யோகம் என்றால் அதை அறியணுமெண்டா நீங்க போய் ஜோதிடத்தை தான் கேட்கணும் இல்லை. நான் வாழ்க்கை ரகசியம், அதாவது உங்களோட நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியா வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னாலே உங்களோட பிறப்புலேருந்து இறப்புக்கு இடையிலான திசைகள், யோக திசை யோகமில்லா திசையாண்டு உங்களோட நட்சத்திரத்தை வச்சு சொன்னவாண்டு அது எந்த இடத்துல இருந்தா யோகம் எங்கண்ட படையெல்லாம் சொன்னவாண்டு அது இந்த அதிபதியை பற்றியும் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரமும் சொல்லிக்கிறேன். அந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் கூறுறதால உங்களுக்கு வர பிரச்சனை இல்லாட்டி வராமல் பிரச்சனையை தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வழிவிட வேண்டிய கடவுள், நீங்கள் பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்து. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழில் குடும்பம் என்று அதை தனி அதை பற்றியும் தனித்தனியாக விரிவாக போட்டுக்கிறேன். ஆகவே வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தை நட்சத்திரங்களின் வாழ்க்கை மற்றும் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் என்று கூட எழுதிக்கிறேன், பார்க்கலாம். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் என்று எழுதிக்கிறேன், பிளேலிஸ்ட்ல பார்த்துக்கொள்ளுங்கள். அடுத்தது ராசி வாழ்க்கை ரகசியம். அது மட்டும் இல்லாமல் கைரேகை மற்றும் ஜாதகத்துடன் ஒப்பிட்டு மற்றும் பயிற்சி வகுப்புகள் எல்லாம் போட்டுக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். சரி, தொடர்ந்து பார்ப்போம். ரிஷபராசி என்பவர்களுக்கு குருபெயர்ச்சி பலன் எப்படி என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? பணியிடத்தில் நிலைமை நன்றாக இருக்கும் ரிஷபராசி என்பவர்களே. ஆனால் டிசம்பர் மாதத்தில் குரு நாலாம் தேதி தனது வக்ர நிலையில் மீண்டும் மிதுனத்தில் நுழையும் போது பேச்சு பிரச்சனை உங்களுக்கு வேலையில் தோல்வியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படலாம் மற்றும் செல்வம் சேர்ப்பதில் சிக்கல்கள் இருக்கலாம். இப்ப டிசம்பர் நாலாம் தேதி, அதாவது பன்னெண்டாம் மாதம் நாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து குருபெயர்ச்சி வரைக்கும், அடுத்த குருபெயர்ச்சி வரைக்கும் நீங்கள் பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். பண ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் சகல ரீதியிலும் சில சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். அதான் குபேர யோகமானது மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து டிசம்பர் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதற்கு பிறகு துரதிர்ஷ்டவசமாக இருக்கும், பிரச்சனைகளை எதிர்நோக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டில் யாரோ பிறந்திருக்கலாம், இல்லாட்டி வேற யார்ட்டையோ வீட்டில் பிறந்திருக்கலாம், அல்லது திருமணம் செய்து கொள்ளலாம். இப்படியாக பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கும். சிறு சிறு சந்தோஷமான நிகழ்வுகளும் வரலாம், அதாவது டிசம்பர் நாலாம் தேதி. ஆனாலும் பெரும் பிரச்சனைகள் உங்கள் கதையினால் ஏற்படும். சரியா? செல்வம் சேர்ப்பதிலும் சிக்கல்கள் ஏற்படும் டிசம்பர் நாலாம் தேதிக்கு பிறகு. அதற்கான பரிகாரம் வந்து வியாழன் அன்று அட்ரச மரத்தை தொடாமல் தண்ணீர் கொடுக்க வேண்டும். அதாவது அரச மரத்தை தொடாமல் தண்ணி ஊற்றி மட்டுமில்லாமல் அரச மரத்தை சுற்றி வந்து பிள்ளையார் இருக்கிற அரச மரம் இருந்தா இன்னும் நல்லா சுற்றி வந்து கும்பிடுங்கள். எத்தனை நேரம் முடியுமோ அத்தனை நேரம் சுற்றி வந்து கும்பிடுறதோட அந்த நான் சொன்னேனே வாழ்க்கை ரகசியம், அதாவது நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தாலும் அதில் கூற வேண்டி மந்திரம் இருக்கு, அதையும் கூறி வருங்கள். சரி, உங்களுக்கு திசை யோகமா இல்லையான்றதையும் அதில் பார்த்தீங்கன்னா அறிஞ்சு கொள்ளலாம். அடுத்தது மிதுன ராசி.